அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Tamil Pulam, நான் உங்கள் panneer perumal. தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஆளுநர் சட்டசபையில் நடந்துக்கிட்டது சம்பந்தமாக ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. ஆளுநரும் கவர்னரும் அப்படின்னு மாறி மாறி ஒளறி கொட்டின பேட்டி அது. ஆளுநர் மரபை மீறினார், கவர்னர் சபையை விட்டு வெளியேறினார். இப்படி
சீட்டு வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆளுநர் பையன் பொண்ணுக்கு சீட்டு எதிர்பார்ப்பாருன்னு எனக்கு அப்படிதான் தோணுது இல்லைங்களா? அவர் ஆளுநரோட பிஹேவியர் எல்லாம் பார்த்தா அவருடைய குடும்பத்துல யாருக்காச்சும் சீட்டு வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம்.
ஆளுநருக்கும் கவர்னருக்கும் என்ன வித்தியாசம், ரெண்டும் ஒரே பதவி தான் அப்படிங்கிறது கூட தெரியாம ஒளறி கொட்டின அண்ணாமலையுடைய பேட்டியையும் நாம பார்த்தோம். நேற்று வந்து ஒரு அறிக்கை, அதாவது தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்த ஆளுநர் உரையில நிறைய தவறான தகவல்களும் பொய்களும் இருந்துச்சு, அதனால தான் ஆளுநர் வந்து அதை வாசிக்கல அப்படின்னு ஒரு அறிக்கை. அப்படி annamalai கொடுத்த அந்த அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுவே முழுக்க முழுக்க ஒரு புழுகு மூட்டை, அதில் இருக்க எல்லாமே பொய். அறிக்கையை தொடங்கும் போதே அவர் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, ஏற்கனவே நடந்த ஆளுநர் உரைகளெல்லாம் எதிர்கட்சியா இருந்தப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்த்திருக்காரு அப்படின்னு அவர் வந்து எழுதி தான் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜிலலாம் கூட அந்த வீடியோக்களெல்லாம் இப்போ பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், ஆளுநர் உரைங்கிறது ஆளுங்கட்சி அரசு கொண்டு வர்றது, அதில் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டி எதிர்கட்சிகள் அதை புறக்கணிக்கிறது, இதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். ஆனால் ஒரு ஆளுநர் உரையை எதிர்கட்சிகள் புறக்கணிக்கிறதுக்கும் ஆளுநரே புறக்கணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசம் நம்ம அண்ணாமலைக்கு தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் மடைமாத்துறதுக்காக இதை பண்றாரா அப்படிங்கிறது நமக்கு எழுதுகிற முதல் கேள்வி. நேற்று கொடுத்த அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆளுநர் உரையில தமிழ்நாட்டுக்கு வந்து 14 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்காக 6.6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்திருக்குன்னு சொல்றாங்க, 631 MOU போட்டதா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. தமிழ்நாடு வந்து தொழில் செய்வதற்கு உகந்த மாநிலம் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம், மின்சார கட்டணம் கூடிருச்சு, டிமாண்ட் சார்ஜ் போடுறாங்க, அடுத்து வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியேற சூழல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதனால இங்கே தொழில் தொடங்குறதுக்கான உகந்த சூழல் இல்லை, அதனால இவ்வளவுலாம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை, இது ஒரு பொய் அப்படின்னு நம்ம annamalai சொல்றாரு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, மின்சார கட்டணம் உயர்ந்ததுக்கு யார் காரணம்? ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடைய கொள்கைகளில் தலையிட்டு மின்சாரம் தொடர்பான கொள்கைகளில் தலையிட்டது தான் காரணம். அது பீக் ஹவரில் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய நேரங்களில் சார்ஜ் அதிகமாகிறதுக்கு யார் காரணம்? அது மாநில அரசாங்கத்தோட கொள்கையா இல்லை மோடி அரசாங்கத்தோடைய கொள்கையா? மோடி அரசாங்கத்தோடைய மின்சாரம் தொடர்பான மாநிலங்களுடைய உரிமைகளில் தலையிடுறதுனால தான் இங்கே மின்சார கட்டணம் கூடுச்சு. அந்த உண்மையை அவர் மறைக்கிறாரு. அடுத்து வெளிமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற சூழல் ஏற்பட்டுச்சா, அதை நம்மளாம் பார்த்தோமா? அந்த சூழலை உருவாக்குனது யாரு? பாஜக. தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் லட்சக்கணக்கான வெளிமாநில தொழிலாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தமிழ்நாட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணி கட்சி பீகார்லையும் ஆளுங்கட்சியாக இருந்ததுனால இதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படின்னு ஃபேக் நியூஸாக பரப்புனது நம்ம அண்ணாமலையும் அவர் சார்ந்த கட்சிக்காரங்களும் தான். பாஜக பரப்புன அந்த ஃபேக் நியூஸை தமிழ்நாடு அரசு கண்டுபிடிச்சி அதை ஃபேக் நியூஸ் பரப்புன அந்த கட்சியுடைய பொறுப்பாளர்கள் மேலாம் வழக்கு பதிவு பண்ணி கைதுலாம் பண்ணியிருக்கு. ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில உங்களுடைய அரசியல் காரணத்துக்காக லட்சக்கணக்கான மக்களை உயிரை பணையம் வச்சு ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி வெளிமாநில தொழிலாளர்களுக்கு ஒரு ஃபேக்கான அச்சுறுத்தலை ஏற்படுத்தினது பாஜக. ஆனால் அது தமிழ்நாடு அரசால் ஏற்பட்ட மாதிரி இவர் வந்து அடுத்த அதே இதில் பொய்ய சொல்கிறாரு. ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட இந்த தகவல்களில் பலவற்றிலையும் தமிழ்நாடு இந்தியாவிலே ஈவி வெஹிக்கிளை ஏற்றுமதி பண்ணுறதுல முதலிடத்துக்கு வந்திருக்கு. 4வது இடத்துல இருந்து முதல் இடத்துல வந்திருக்கு. ஆக இந்த ஈவி வெஹிக்கிள்ங்கிறதே சமீபத்தில் உருவாகின புதிய துறை. அந்த துறையில் இந்தியாவிலே முதல் இடத்துல இந்தியாவிலே அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. தொழில் வளர்ச்சிக்கு உகந்ததா இல்லாத மாநிலத்தில் எப்படி வந்து இந்தியாவிலே அதிகமாக ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு உற்பத்தி நடந்துச்சுன்னு annamalai கிட்ட தான் கேட்கணும். உத்தரப்பிரதேசத்தில் 33 லட்சம் கோடி ரூபாய் வந்து அவங்க அந்நிய முதலீடு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. வழக்கமாக இந்த குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு 2000லேருந்து ஒரு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க பிஜேபிக்காரங்க. இப்போ உத்தரப்பிரதேச மாடல் அப்படின்னு ஒரு கதையை விட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலையிலிருந்து அவங்க கட்சியில் இருக்க அஸ்வத்தாமன் வரைக்கும் உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கதை விடுறாங்க. அந்த கதையுடைய தொடர்ச்சி தான் இது. annamalai கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை தொழில் வளர்ச்சியில் முந்திருச்சு அப்படின்னு சொன்னார். அப்போ சொன்ன அதே பொய்யை இப்போ வேற ஒரு டோன்ல சொல்லியிருக்காரு. ஆனால் உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டில் 2022-23 நிதியாண்டுலையும் தமிழ்நாட்டை விட ஜிடிபியில் பின்னாடி தான் இருக்குது. 2023-24லையும் பின்னாடி தான் இருக்குது. அங்கே 24 லட்சம் கோடி ஜிடிபி எதிர்பார்க்கப்படுதுன்னா அங்கே 28 லட்சம் கோடி எதிர்பார்க்கப்படுது. அங்கே 22 லட்சம் கோடி ஜிடிபி இருந்த போதே தமிழ்நாடு 24 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே ஜிடிபி வச்சிருந்த ஒரு மாநிலம். உத்தரப்பிரதேசத்தை விட குறைஞ்ச நிலப்பரப்பு, குறைஞ்ச மக்கள் தொகை. ஆனால் ஜிடிபியில் உத்தரப்பிரதேசத்தை முந்தி தான் தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது நிதி ஆயோக் வெளியிட்ட தரவுகளில், ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட தரவுகளிலே இருக்குது. அதெல்லாம் மறைச்சிட்டு நம்மக்கிட்ட ஒரு உத்தரப்பிரதேச மாடலை தலையில கட்டுறதுக்காக annamalai வந்து இப்போ களமிறங்கியிருக்காரு. அடுத்து அவர் அந்த அறிக்கையில் கேட்குற ரெண்டாவது கேள்வி, அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து வெள்ள பாதிப்புகளை நல்லா கையாண்டது அப்படின்னு பாராட்டெல்லாம் இதில் தெரிவிச்சிருக்காங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு இருக்காரு. அந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுது தமிழ்நாட்டில் வேலை செஞ்ச அந்த துப்புரவு பணியாளர்கள்லேருந்து மின்சார ஊழியர்கள்லேருந்து அரசு ஊழியர்கள்லேருந்து பொது நிறுவனங்கள் வரைக்கும் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்பட்டாங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதால அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியலை. அடுத்து வந்து இந்த வெள்ள பாதிப்பு தொடர்பாக அதே ஆளுநரை உரையில சில தகவல்கள் மேல இருக்கு. அதெல்லாம் பத்தி இந்த annamalai எதுவுமே பேசாம அதெல்லாம் மறைச்சிட்டு போறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த வெள்ள பாதிப்பு சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புக்கு நிவாரணப் பணிகளையும் மீட்பு பணிகளையும் பண்றதுக்காக தமிழ்நாடு அரசு 1487 கோடி ரூபாயை இதுவரைக்கும் செலவு பண்ணியிருக்கு. தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை சரி செய்யறதுக்காக நிவாரண பொருளாக 541 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கு. இந்த செலவுகள் எல்லாம் மாநில அரசு தன்னுடைய நிதியிலிருந்து பண்ணியிருக்கு. ஏற்பட்டது ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்புன்னு அண்ணாமலையே தமிழ்நாடு அரசை குறை சொல்றதுக்கு சொல்றாரு. அப்ப இவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டப்ப ஒன்றிய அரசாங்கம் அதுக்கு நிதி கொடுக்கணுமா இல்லையா? ஒரு தேசிய பேரிடரா தமிழ்நாட்டில் 6 மாவட்டங்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அது பாதிப்புக்குள்ளாயிருக்கு அப்படின்னு மாநில அரசை குறை சொல்றதுக்கு மட்டும் சொல்ற annamalai ஒன்றிய அரசு அதுக்கு நிதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஏரியாவை ஏன் மறைச்சிட்டு போறாரு? தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரையில என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சென்னை மட்டும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மீள்கட்டுமான பணிகள் செய்யறதுக்கு 19,692 கோடி ரூபாய் வேணும். தென் மாவட்டங்களில் மீள்கட்டுமானம் பண்றதுக்கு அதே மாதிரி ஒரு 18,000 கோடி ரூபாய்க்கு மேலே வேணும். ஒன்றிய அரசாங்கம் இது எதையுமே தரல அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது தமிழ்நாடு 6 மாவட்டங்கள் வெள்ள பாதிப்புல ஏற்பட்டதை மீள்கட்டுமானம் பண்ண ஒரு 40,000 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு கேட்குது. அதை தர்றதுக்கு ஒன்றிய அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த இசைவும் கொடுக்கல. ஒரு மாநில கட்சியுடைய தலைவராக தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிக்கிற annamalai என்ன பண்ணணும்? உங்க கட்சி தான் ஆளுங்கட்சியா இருக்கு, உங்களுடைய தலைவர் தான் பிரதமராக இருக்கிறாரு, நீங்க தினந்தோறும் பாராட்டுற நிர்மலா சீதாராமன் தான் நிதியமைச்சர், தமிழ்நாட்டுடைய மேல்கட்டுமானத்துக்கு இந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இந்த வெள்ள பாதிப்புக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலை அப்படிங்கிறத முழுசா மறைச்சிட்டு தமிழ்நாடு அரசை மட்டும் குறை சொல்லி ஆளுநர் உரையில சொல்லப்பட்டது பொய் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ராஜ்நாத் சிங் வெள்ளத்தப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, சிறப்பாக பணியாற்றிருக்கீங்க அப்படின்னு பாராட்டினாரு. ஒன்றிய அரசாங்கத்துடைய அதிகாரிகள் வந்தாங்க, அவங்க பார்வையிட்டு பாராட்டினாங்க. ராஜ்நாத் சிங் சொன்னது உண்மைனா annamalai சொல்லியிருக்கிறது பச்சை பொய். ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு மாநிலங்களுக்கு வரி வருவாயில இழப்பீடு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்த இழப்பீடை நீங்க நுப்பாட்டிட்டீங்க. ஒவ்வொரு ஆண்டு 20,000 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்படுது, அதை கொடுக்கணும் அப்படின்னு மாநில அரசாங்கம் ஒரு கோரிக்கை வைக்குது. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி உங்க சொந்த மாநிலத்துடைய வரி வருவாய் எவ்வளவு, இப்போ வந்து சொந்த மாநிலத்துடைய சொந்த வரி வருவாய் அதிகம், ஆக ஜிஎஸ்டியால் வரி இழப்பு ஏற்படலை அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 20,000 கோடி ரூபாய் இழப்பு எப்படின்னு தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கும் மக்களுக்கும் விளக்க கடமைப்பட்டுள்ளது அப்படின்னு ஏதோ ஒரு அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரி பேசியிருக்காரு. தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், நிறைய தொழில்துறை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், இந்தியாவிலேயே அதிகமாக நகரமயமான ஒரு மாநிலம், வளர்ச்சி அதிகமாக அடையக்கூடிய தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய சொந்த வருவாயை அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த இவங்க கொடுக்குற ஜிஎஸ்டி இது இல்லாமல் பத்திரப்பதிவு துறையிலிருந்து தமிழ்நாட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்கள்லேருந்து இன்னும் பல வழிகளில் வருமானம் வருது. அந்த வருமானம் கூடுறது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியோட சம்பந்தப்பட்டது. ஜிஎஸ்டியால் வரி இழப்பு ஏற்படாது, வருவாய் இழப்பு ஏற்படாதுன்னா அப்போ ஜிஎஸ்டி அமல்படுத்தினதுலேருந்து எதுக்கு 2021 வரைக்கும் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி இழப்பீடு கொடுத்தீங்க? வரி வருவாயில இழப்பீடு ஏற்படுதுன்னு தானே கொடுத்தீங்க. அந்த இழப்பீடு சரி செய்யறதுக்கு இன்னும் காலமாகும், 20,000 கோடி ரூபாய் கொடுங்கன்னு கேட்டால் அதை எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஜிஎஸ்டி போட்ட பிறகு மாநில அரசாங்கத்துடைய பற்றாக்குறை அதிகமாகி அவங்க கடன் வாங்குறது அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வெள்ளை அறிக்கையிலேயே தமிழ்நாடுடைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார். ஜிஎஸ்டி இழப்பீடு உங்களுக்கு தர முடியாது, நீங்கள் வேணால் அதுக்காக கடன் வாங்கிக்கோங்க அப்படின்லாம் உங்களுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த காலத்தில் பேசியிருந்தாங்க. ஆக இழப்பீடு இருந்ததுனால தான் நீங்கள் வரி வருவாயில் இழப்பீடு இருந்ததுனால தான் அதுக்கு நீங்கள் காசு கொடுத்தீங்க. அதையும் தமிழ்நாட்டுக்கு ஒழுங்காக கொடுக்கல. தமிழ்நாடு அதை போராடி போராடி பெற்றுச்சு. இந்த கோரிக்கை தமிழ்நாட்டுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, ஜிஎஸ்டியால் மாநில வரி உரிமை வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய கோரிக்கையாக தான் ஆளுநர் உரையில் தமிழ்நாடு அரசு அதை வச்சிருக்கு. ஆனால் இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, வரி வரிவாய் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி அதை மடைமாற்ற வேலை பார்க்குறீங்களே, இந்த பச்சையான ஒரு போலியான அரசியலை நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க? அடுத்து மகளிர் உரிமை தொகை திட்டம் எல்லாருக்கும் கொடுக்கறதா சொன்னீங்க, ஆனால் 1.2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னு annamalai அடுத்து சொல்றாரு. இந்த உரிமை தொகை அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது, டார்கெட்டடாக கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போனது யாரு? பாஜக காரங்க தானே. மாநிலங்கள் வந்து இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் இலவச திட்டங்களை அறிவிக்குது, இந்த மாதிரி உரிமை தொகை, உரிமை பயணம் இப்படியெல்லாம் கொடுக்கறதுனால மாநிலங்கள் வந்து திவாலாகி இலங்கை மாதிரி ஆயிரும் அப்படின்லாம் ஊருக்குள்ள பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தது யாரு? பிஜேபிக்காரங்க, ஆர்எஸ்எஸ் காரங்க தானே. டார்கெட்டடா இந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது பிஜேபியோட கொள்கையா, தமிழ்நாடு அரசாங்கத்தோட கொள்கையா? தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய பெரும்பான்மையான திட்டங்கள் எல்லாத்தையுமே எல்லாருக்கும் கொடுத்து தான் கடந்த காலங்களில் திட்டமிட்டிருக்கு. ஆனால் அதெல்லாம் மறைச்சிட்டு பிஜேபிக்காரங்க வழக்கு நடத்தி, பிஜேபிக்காரங்க ஒரு பிரச்சாரமாக பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறத தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு குற்றச்சாட்டை மட்டும் தமிழ்நாடு அரசு மேலே போடுறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? தமிழ்நாடு அரசை காப்பி அடித்து மத்திய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட அங்கே வந்து பாஜக ஆட்சி ஒரு 20 வருஷமாக நடந்துச்சு. சிவராஜ் சிங் சௌகான் முதலமைச்சராக இருந்தார். அன்னைக்கெல்லாம் பெண்களுடைய முன்னேற்றம் குறித்து அவருக்கு எந்த விதமான ஐடியாவுமே இல்லாமல் இருந்தார். தமிழ்நாடு 1000 ரூபாய் கொடுக்கறத பார்த்து அதை காப்பி அடித்து கொடுத்தார்ல, அவர் எல்லாருக்குமா கொடுத்தாரு? மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் காசு கொடுத்தாரா? அது எப்படி மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆளும்போது டார்கெட்டடாக கொடுத்தா அதை சாதனையாக பிரச்சாரம் பண்ணுவீங்க, அதே தமிழ்நாடு தேர்ந்தெடுத்து கொடுத்தா அதை மட்டும் குறையா சொல்லுவீங்க? மத்திய பிரதேசத்தில் ஒரு திட்டத்தை ஆதரிக்கிறீங்க, அதே திட்டம் தமிழ்நாட்டிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டது, ஆனால் அதை முழுசாக மறைச்சிட்டு தமிழ்நாடு அரசை நோக்கி கேள்வி கேட்குறீங்களே, இப்படி பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அரசியல் உங்களுக்கு ஏன்? அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம், அது வந்து தமிழ்நாட்டில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தலை, அது ஆந்திராவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இப்படி பல இடங்களில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்லாம் நம்ம annamalai வந்து சொல்கிறாரு. அதாவது முதல்வரின் காலை உணவு திட்டம் இந்தியாவுக்கே முன்னோடி திட்டமாக தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது பொய்யாமா. இவர் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காரு. மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறதே தமிழ்நாட்டில் நீதி கட்சி காலத்திலிருந்து உருவாகினது. அதை காமராஜர் காலத்தில் மதிய உணவு திட்டமாக எல்லா பள்ளிகளுக்கும் விரிவடைக்கப்பட்டு, எம்ஜிஆர் காலத்தில் சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டு, கலைஞருடைய காலத்தில் அது வந்து முட்டையும் போடுற திட்டமாக மாறி இன்னைக்கு வந்து அது வந்து யாரோ ஒரு என்ஜிஓ, ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டிலிருந்து ஏதோ ஒரு நகரில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு கொடுக்கறதும், ஒரு மாநில அரசு திட்டமிட்டு ஒட்டுமொத்தமாக மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு போய் காலை உணவு திட்டத்தை அமுல்படுத்துறதுக்கும் உள்ள வித்தியாசம் கூட அண்ணாமலைக்கு தெரியலையா? இல்லை இதெல்லாம் மறைச்சிட்டு ஏன் இப்படி பொய் பொய்யாவே பிரச்சாரம் பண்ணி அரசியல் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இந்த திட்டத்துக்கும் நாங்கள் 1146 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது இந்த மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறதே ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டம் அப்படின்னு அவர் இதுக்கு முன்னாடிலாம் பேசியிருக்காரு. இந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதே பிரதமருடைய கனவுல வந்தது அப்படின்னு இந்த நடைபயணத்தில் சில இடங்களில் பேசினார். அப்படி சொல்லி அதுக்கு நாங்கள் தான் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த மதிய உணவு திட்டம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட காமராஜர் காலத்திலிருந்தே இருந்தாலும் இவங்களுக்கு தமிழ்நாட்டை பார்த்து காப்பி அடித்து இவங்களும் அதை ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீமாக கொண்டு வந்தாங்க. அதாவது மாநில அரசாங்கம் 40% ஒன்றிய அரசாங்கமாக 60% அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படி இவங்க கொண்டு வந்த அந்த திட்டத்துக்கும் பெரும்பான்மையான பணத்தை தமிழ்நாடு தான் செலவழிச்சுக்கிட்டு இருக்கு. மதிய உணவு திட்டத்தில் கிட்டத்தட்ட 10 ரூபா செலவாகுது அப்படின்னா அதில் 8 ரூபாய்க்கு மேலே மாநில அரசு கொடுக்குது. 1 ரூபா 98 காசு அந்த மாதிரி வந்து இவங்க கொடுத்துட்டு அந்த திட்டத்துக்கு மோடி ஸ்டிக்கர் ஓட்ட பார்த்தவர் தான் நம்ம annamalai. அதே வேலையை தான் இதுலேயும் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு இந்த ஆளுநர் உரையில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கு. அதுக்கு நம்ம annamalai சொல்றாரு, நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே குலசேகரன் ஆணையம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த 6 மாதம் அவகாசம் கட்டுச்சு. அதான் ஆனால் நீங்கள் அதை கொடுக்க மாட்டேன்ட்டீங்க, நீங்கள் எப்படி ஒன்றிய அரசாங்கத்தை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி கேட்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டும் ஒன்றா. ஒன்றிய அரசாங்கம் இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு மக்களுக்கு அவர்கள் எண்ணிக்கைக்கேற்ற உரிமையை பெற்றுத்தரணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு கோரிக்கை வச்சா நீங்கள் ஒரு ஆணையத்துடைய பரிந்துரையை நீட்டிக்க மறுத்துட்டீங்க அப்படின்னு கதை விடுறாரு. அதாவது உங்களால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியுமா முடியாதா? பாஜக நடத்துமா நடத்தாதா? மோடி என்ன சொல்றாரு? ஜாதி ரீதியாக இந்த நாட்டை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள் அப்படின்னு தான் அவர் பேசினார். மண்டல் கமிஷன் நிறைவேற்றப்பட்டு இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு சட்டம் இயற்றப்பட்டப்ப RSS உடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை என்ன சொல்லுச்சு? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களை பிற்படுத்தப்பட்டவர் முற்படுத்தப்பட்டவர் இப்படி பிரிக்கிறாங்க, இந்தியாவை சாதியாக பிளக்குறாங்க அப்படின்னு ஏதோ உங்க எல்லாருமே சாதியே இல்லாமல் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கதை விட்டு தான் உங்களுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையிலே எழுதுனாங்க, RSS உடைய கொள்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பும் இடஒதுக்கீடும் கூடாதுங்கிறது, மோடியோட கொள்கையும் அதுதான். இப்போ annamalai இதை மறைச்சிட்டு இங்கே ஒரு கதை விடுறார். இதே மாதிரி தான் இதில் வரிசையாக புதுமை பெண் திட்டத்திலிருந்து ஆதி திராவிடர் நலத்திட்டத்துக்கான கோரிக்கையிலிருந்து எல்லா திட்டங்கள் குறித்தும் சம்மந்தம் இல்லாத தகவல்களை பேசி மடை மாற்றி பொய்யா இந்த ஆளுநர் பண்ணுனது சரிதான் அப்படிங்கிறத ஒரு பிரச்சாரம் பண்ணுறதுக்காக இவர் இந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு. ஆனால் ஒரு அறிக்கை எழுதுறதுக்கு முன்னாடி தரவுகளையும் நம்ம சரியான கேள்வி தான் கேட்குறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு பேசலாம். ஆனால் அப்படி பண்ணினாலுமே annamalai தான் பேசுவார். ஏன்னா காலங்காலமாக annamalai பொய்களாக பேசி பொய்களாகவே அரசியல் பண்ணுறத ஒரு முழு நேர வேலையாக வச்சிருக்காரு. annamalai பொய்களை நம்ம கடந்த காலத்துலேயும் நிறைய அம்பலப்படுத்தியிருக்கோம், தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம். இது மாதிரி இன்னும் பல தகவல்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து இது போன்ற தகவல்களை விவாதிப்போம். நன்றி.